Hello friends, welcome to TTS channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான இட்லி தோசையோட தொட்டு சாப்பிட்றதுக்கு ஒரு பக்காவான சட்னி தான் பார்க்க போகிறோம். மதுரை ஸ்டைலில் Madurai thanni chutney ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க இட்லி தோசையோட சாப்பிட்றதுக்கு. அதை எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாமா? ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. ஒரு 2 பெரிய வெங்காயம் அதை சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு 5 பல் பூண்டு அதையும் சேர்த்துட்டு காரத்துக்கு தகுந்த போல் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விடலாம். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் மாறினதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் நேரம் ஆற வச்சுட்டு ஆறுனதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு அது கூட வந்து 1 கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இதுக்கு தேங்காய்னா தேவையே கிடையாது. நமக்கு பொட்டுக்கடலை, வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் இருந்தால் போதும். இந்த சட்னியை நம்ம சட்டுன்னு செஞ்சிடலாம். இது கூட ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன். என் கையால் ஒரு 2 கைப்பிடி அளவு பொட்டுக்கடலை சேர்த்துட்டேன். அது கூட தேவையான அளவு உப்பும் சேர்த்துக்கிறேன். இதில் அப்படியே தண்ணி விட்டு அரைக்காமல் ஃபஸ்ட்டு அதை கொர கொரப்பாக அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இப்போ சட்னிக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதை வந்து இப்போ சேர்த்துக்கலாம். நான் மிக்சி ஜாரை அப்படியே கழுவி தண்ணியை சேர்த்துக்கிறேன். அவ்வளோதான், நம்ம ஒரு 5 நிமிஷத்துலேயே நம்ம சட்னியை ரெடி பண்ணியாச்சு. இதுக்கு தேங்காய் தேவையில்லை, பொட்டுக்கடலை பச்சை மிளகாய் இருந்தால் போதும், நமக்கு சூப்பரான சட்னி ரெடி ஆயிரும். சட்னியை வந்து வழக்கமாக நம்ம தாளிக்கிறது போல தான். ஆனால் இது கூட வந்து காஞ்ச மிளகாய், சின்ன வெங்காயம் சேர்த்து தாளிக்கணும். இன்றைக்கி வந்து நான் சின்ன வெங்காயம் சேர்க்கலை. வெறும் எண்ணெய், கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை அது மட்டும்தான் போட்டு தாளிச்சுக்கிட்டேன். உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் சின்ன வெங்காயம் கூட கட் பண்ணி போட்டு தாளிச்சுக்கோங்க. அவ்வளோதான், நமக்கு சூப்பரான மதுரை ஸ்டைலில் thanni chutney நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இதை இட்லி தோசை கூட வச்சு சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ தான் நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா வீடியோவை லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you for வாட்சிங்.